ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சாவித்திரி பூஜை. அதனால் வந்து காலையிலேயே வந்து இன்றைக்கி சீக்கிரமாக தலைக்கு எல்லாமே குளிச்சு முடிச்சுட்டு நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுட்டேன். மணி வளையல் எல்லாமே நல்லா செட் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மெஹந்தி போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதை நானாக தான் போட்டுக்கிட்டேன். கோல்டு ஆகிடுச்சு, அதனால தான் வாய்ஸ் வந்து வாய்ஸ் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. ஆம்பளை வாய்ஸ் மாதிரியே கேட்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா, கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குது. இன்னும் வீட்டில் வந்து சாமி கும்பிடல. மாமியார் வந்து குளிச்சுட்ருக்காங்க. நான் முதல்ல வந்து கோவிலுக்கு போகிறதுக்காக என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி என்னோடய மேக்கப் லுக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன பொருள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு போகிறதுக்காக எனக்கு அதுக்கப்புறம் மாமியாருக்கு புடவை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சொங்கா, அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கப்புறம் இந்த விரதம் கயிறு கட்டுறோம் பார்த்தீங்களா அது, அதுக்கப்புறம் இந்த குங்குமம். இப்போது இது இதான் வந்து நம்ம வந்து சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி திருப்ப இதை வேறு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்ன எடுக்கிறேன் பூஜை சாமான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோவிலுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து என்னென்ன எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா ஆரஞ்சு, ஆப்பிள், கிரேப்ஸு, அதுக்கப்புறம் இது என்னென்னு தெரியல, அதுக்கப்புறம் விளக்கு, பத்து ரூபாய் காசு, ஊதுபத்தி, வாழைப்பழம், பூ வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இப்போது வந்து நம்ம அந்த புடவையோடு சேர்த்து இதையும் நம்ம எடுத்துகிட்டு போகணும். வாங்க போகலாம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் புது பொண்ணு கல்யாணம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போதைக்கு கோயிலுக்கு போகக்கூடாது. கோயிலுக்கு போகக்கூடாது மீன்ஸ் இங்கே மாமியார் வீடு இல்லைங்களா, அவ்வளோ தூரம் புது புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஒரு வருஷம் வரைக்கும் வெளில போக மாட்டாங்க. அதனால என்கிட்ட கொடுத்தாங்க அவங்களுக்கு. இதுதான் அந்த புடவை. நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் நான் வந்து காட்ட முடியல, என்னால் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்களோட இது ஃபஸ்ட்டு டைம் சாவித்திரி பூஜை பண்ணுறாங்க அப்படின்றதுனால எல்லா பழங்களையுமே கொடுக்கணும். அதுக்கப்புறம் தீபம், அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளோடது தீபம், ஊதுவத்தி, தேங்காயெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் தேங்காய். அதுக்கப்புறம் இது லிச்சு கோழின்னு சொல்லுவாங்க. இதை இதை வந்து லிச்சு கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, கொய்யாக்காய் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் கிரேப்ஸு. முதல் வாட்டி கொடுக்குறாங்க, சாவித்திரி பூஜை பண்ணுறாங்கன்றதுனால இவ்வளோ பொருள் போகும். நாங்கள் எப்போவுமே பூஜை பண்ணுறதுனால நாங்கள் இப்படி எடுத்துக்குவோம். ஓகே, எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, கோவில்கிட்ட நானும் மாமியார் தான் போகணும். தனியாலாம் போக முடியாது, ஏன்னா ரெண்டு இருக்குது. அதனால் பார்க்கலாம் போகும்போது. யாரும் என் கூட கிளம்பிட்டாங்க பாருங்கள்.
ତୁ କାହୁନୁ
நோ நோ ஜஹாத் நோ.
ନାଇଁ ବା ଗଲିଣି କଣ ମୁଁ କହିଲେ ଠାକୁର ପାଖରେ ପ୍ରବଳ ଭିଡ଼।
கிளம்பிட்டுருக்கோம் அங்கே பாருங்கள்.
ଖୁଆଇବାକୁ ପରା ବଦାଳିଲେ ସିନା ଖୁଆଇବାକୁ ଯିବି, କେମିତି କରିବି? ନା ଖାଉନଥିଲି। ମୁଁ ହଇରାଣ ଅଧା ପୂଜା କରିଛି, ଘରେ ଅଧା, ଏଠି ଅଧା, ଜଗନ୍ନାଥ ମନ୍ଦିରରେ ଥୁଆ ହେଇଛି।
இன்றைக்கி சரியான கோல்டு ஆகிடுச்சி எனக்கு. நேற்று முழுக்க விரதம் இருந்த சரியான கோல்டு ஆகிடுச்சி. சுத்தமாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காத மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹாஸ்பிட்டல் போகணும். சரி, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வைஃபை வீட்டில் இருக்கிறதுனால வெளில போய் என்னால் அப்லோட் பண்ண முடியாது. வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும், நெட்டும் யூஸ் பண்ண முடியும். வெளியில் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா நான் வந்து வெறும் ரீசார்ஜ் மட்டும்தான் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால என்னால் நெட் யூஸ் பண்ண முடியாது. வெறும் வைஃபையை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ண வேண்டியது தான். அதனால் சீக்கிரமாகவே இன்றைக்கி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். அதனால தான் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். இங்கே வந்து பூஜை பண்ணுற விதம் நீங்களே பாருங்கள். முதல்ல வந்து யார் யார் எல்லாமே என்னென்ன பழம் கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு வாழைப்பழம் ஃபுல்லாக இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு ஆப்பிளெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்பாங்க. தேங்காவும் உடைச்சிட்டு எடுத்துப்பாங்க. நம்ம வந்து பூஜை பண்ணிக்கிட்டே வந்து ஒவ்வொன்றும் செய்வாங்க. இங்கே வந்து எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து குங்குமம் மஞ்சள் வந்து இங்கே வந்து மஞ்சளில் வந்து எப்போவுமே வந்து குளிக்க வைப்பாங்க சாமியை. அந்த சாமி பேர் கூட போரை டாக்குராணி அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒடியாவில் தான் சொல்கிறாங்க, தமிழில் எனக்கு அந்த சாமி பேர் என்னன்னு தெரியல. ஆனால் ஊர் சாமி, நம்மளோட சாமியை வந்து ஊருகோலம் எடுத்துகிட்டு போனால் நம்ம ஊர் சாமி, ஊ வீட்டு தெரு தெரு பக்கத்தில் இருந்தால் நம்ம வந்து சாமி பேர் சொல்லுவோம். பட் இங்கே வந்து இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. அதனால் ஒடியாலேயே நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். சாமி பேர் வந்து போரை டாக்குராணி அப்படின்னா பெண் சாமி தான். இங்கே பாருங்கள், எல்லாமே தேங்காயிலிருந்து கத் இது குக்கும்பரு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் மேங்கோ, எல்லா ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். அதை எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி உரித்து வைப்பாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த விளக்கு போட்டிருக்காங்க அங்கே. அதுக்கப்புறம் இது நம்மளோட புடவைங்க தான். அந்த புதுசாக கல்யாணமாக இருக்கிற பொண்ணு என்னோடய புடவை சேர்த்து நான் வந்து சாமிக்கிட்ட இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க.
பூஜைலாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
ବା
ஏய் வீடியோ கொச்சு
ଠାକୁରଙ୍କ ଗୋଟେ କି ବଢ଼ିଆ ଲୁଗାଟେ
ஆ
ଠାକୁରାଣୀ କି ପିନ୍ଧିବା ପାଇଁ ଗୋଟେ କି ବଢ଼ିଆ ଲୁଗାଟେ ଦେଇଛି, ଉପରେ ଥୁଆ ହେଇନି।
ம் ସେ ନେଇଯିବେ ନା।
ବାମୁଣ ଆଣିବ ନା।
வீட்டுக்கு போயிட்டு இன்னும் சாமி கும்பிடல, சாமி கும்பிட்டுட்டு புடவை கட்டிக்கணும். பூஜை பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அந்த புடவையும் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். சாமிக்கிட்ட விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து சாரீ வந்து நான் வந்து கட்டிக்கணும். இந்த சாரீ அதுக்கப்புறம் வந்து சொங்கா குங்குமமும் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த சைடில் வந்து அந்த சொங்காவை நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாரீ வேர் பண்ணிட்டு ஒரே வாட்டி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விரதம் வந்து கயிறு கட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து கட்டிக்க போகிறோம். கோட்டி எயிட்டு வந்து மாமியார் கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கேயும் நான் தான் அங்கேயும் கட்டிக்க போகிறேன்.
ଏଥର ଏଇଠି ଢିକିଆ ବସିଗଲି। ଯା,
இங்கே பாருங்கள், நானும் ஒடிசாக்காரியாக மாறிடுறேன்.
ତତେ ଲଗେଇଲେ ହାତ କେଡ଼େ ସୁନ୍ଦର ମାନୁଛି।
இந்த புடவை கட்டிக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாமியாரோட புடவை. கொஞ்சம் ஃபேன் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமியாரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எயிட்டா போடே நான்.
ଯା।
இப்போ என்னோடய அவுட்ஃபிட் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். மெஹந்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வளையல் மேட்ச் பண்ணியிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரண்யா அக்கா கொடுத்த சாரீ. ஏன்னா நான் எப்போவுமே அவங்கள ஒரு அக்காவாக இல்லாமல் எப்போவுமே நான் அவங்கள என் அம்மாவாக தான் பார்த்துருக்கேன். அதனால அவங்க கு நான் நினச்சி அவங்க எனக்கு கொடுக்கும்போது கூட நான் இதை நான் வந்து சாவித்திரிக்காக போடணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். என்னவோ தெரியல, அவங்கள பற்றி பேசும்போது கொஞ்சம் எமோஷ்னலாக ஆயிடுது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி வந்து அவர் இல்லாமல் தனியாக வந்து நான் சாவித்திரி பண்ணுறேன். ஏன்னா இந்த கடந்த ஒரு ஆறு வருஷமாக வந்து ஒரே ஒரு வருஷம் தான் என் கூட இருந்தார். போன வருஷம் என் கூட இருந்தார். அது வந்து ரொம் ரொம்ப வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வாட்டி அவர் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தெரியல, எனக்கு சிரிக்கிறதா அழுவுறதான்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி கை காலெல்லாம் நடுங்குது. நான் நான் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவேன், அவர் என் கூட இருக்கணும், ஏதாவது இந்த பண்டிகை டைமிங்கில், அதுக்கப்புறம் அதுவும் ஸ்பெஷலி வந்து சாவித்திரி பூஜையில் வந்து அவர் என் கூட இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவேன். எப்போவுமே என் லைஃப்பில் நடந்தது கிடையாது. போன வருஷம் நடந்துச்சு, இந்த வருஷம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அது ஏமாற்றமாக போய் இப்படி நிற்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, எல்லாத்தையும் தாண்டி இது ஹாப்பியாக இருக்கணும்னு எவ்வளவோ நினைக்கிறேன். பட் இருந்தாலுமே போன வருஷத்தோட வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. போன வருஷம் அவர் என் கூட இருந்தது தான் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்கக்கிட்ட இங்கே இருக்கிற ம முறைப்படி எல்லாமே செய்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. இந்த வாட்டி அது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு ஏமாற்றமாக இருக்குது. எனக்கு மட்டும் ஏன் ஒரு டைம் எல்லாமே எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ மாமியார் வந்து புடவை கட்டி மாமனாருக்கு காலில் ஆசீர்வாதம் விழும்போது எனக்கு ஒரு ஏக்கமாக இருக்கும். அதை எப்படி சொல்கிறதுன்னு எக்ஸ்பிளேஷன் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என்னால் வாய் விட்டு சொல்ல முடியல. எனக்கு அவர் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உன்னை மட்டும் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவார். அதனால அவர்கிட்ட நான் எதுவுமே எக்ஸ்பிளேஷன் பண்ணுறதில்ல. என்னதான் இருந்தாலுமே நான் என்னதான் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நடித்தாலும் உங்ககிட்ட என்னால் ந நடிக்கவே முடியாது. ஓப்பனாக சொல்கிறேன். நீங்கள் நெ நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கோங்க. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், உங்ககிட்ட எல்லா விஷயமும் சொல்லணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். அவர் என் கூட இருக்கணும்னு நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன். பட் அது நடக்கலை. பட் நீங்களாச்சும் என் கூட இருந்து இருந்து என்னை இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. சரி, ஓகே, ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏதாவது ரொம்ப எமோஷ்னலாக அவங்கக்கிட்ட கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா எனக்கு தெரியல. அவர்கிட்ட சொன்னாலும் அவர் வந்து வீடு கட்டணும் இதை அதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நான் அவங்கக்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணுறதில்ல. ஒரே ஒரு ஜீவன் எனக்காக இருக்கிற ஜீவன் அப்படின்னா அது சரண்யா அக்கா மட்டும்தான். ஏன்னா என்ன தான் எனக்கு கஷ்டமாக இருந்தாலுமே சரி, அவங்கக்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே என்னை ஒரு சேஃப்டியான ஒரு ஜோனுக்கு கொண்டுட்டு போகிறது அவங்க மட்டும்தான். இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை நான் வந்து சொல்லிக்கிறேன். இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், என் பிறந்த வீட்டிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனாலும் என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல இதை. ஏன்னா இந்த ஆறு வருஷத்தில் வந்து அவர் இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து ஓகே, முதல்ல இருந்து அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை லைக் அப்படியே விட்டுடுறேன். பட் போன வருஷம் அவர் என் கூட இருந்து இந்த வருஷம் என் கூட இல்லாமல் இருந்தது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒரு டைம் எல்லாம் தோணும், நீங்கள் எல்லாருமே கேட்பீங்கல்ல, உண்மையாகவே உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு சில டைம் வந்து சந்தேகமாக இருக்கும். எங்க நான் எதிர்பார்க்கறது என்ன உங்ககிட்ட, என்னோட மேரேஜ் ஆனிவர்சரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாவித்ரிக்காக மட்டும்தான் நான் உங்களை வந்து எதிர்பார்க்குறேன். நீங்கள் மத் மற்ற டைமில் வந்தாலும் எனக்கு யூஸ் இல்லை இல்லைங்க அப்படின்றேன். அந்த டைமில் தான் எனக்கு நிறைய வேலை இருக்கும், அந்த டைமில் தான் வந்து ஓட்டி எல்லாம் கிடைக்கும், நீ அந்த டைமே என்னை கூப்பிட்டேன்னா நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரும் கேட்டுருந்தீங்க அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஆகஸ்ட் மந்த்துக்கு அப்புறம் தான் வருவாங்க. நான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து சரண்யா அக்கா சங்கடப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேருந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ரொம்ப ட்ரை பண்ணேன், என்னால் சுத்தமாக முடியல. இந்த குங்குமத்தை வைக்கும்போதும் இந்த வளையலில் போடும்போதும் அதுக்கப்புறம் இந்த கயிறை கட்டும்போதும் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவர் இருக்கும்போது அவர் தான் எனக்கு குங்குமம் எல்லாம் வச்சு விட்டார் போன வருஷம். இன்னைக்கு நான் ரொம்ப கோவமாக இருந்தேன் அவங்க அவங்க மேலே. இனிமே அவருக்கு வந்து வீடியோ காலே பண்ணக்கூடாது, வீடியோ காலில் மட்டும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு சுத்தமாக அவங்க மே அவங்க ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது கிடையாது. ஃபுல்லாக வந்து இது பண்ணுறது தப்பா தப்பு இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு முழுக்க அவருக்கு நான் எதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த விரதமே அவருக்காக தான் வைக்கிறேன் அப்படின்னும் போது அவர் என் கூட இல்லை அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அந்த கோவம் இருக்கக்கூடாதுன்னு தோணுது. எனக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்னால் ஃபேஸ் பண்ண முடியல. ஒரு வேளை அவர்கிட்ட பேசினேன்னா அழுந்துடுவேனோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, இன்னும் சாப்பிடவே இல்லை. டைம் வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒம்பத்தி நாற்பத்தி எட்டு ஆகுது. கிளைமேட் வந்து ரொம்ப மழை பெய்கிற சுச்சுவேஷனில் இருக்குது.
இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, சாப்பிடும்போது நம்ம பா பார்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் என்னை மன்னிச்சிக்கோங்க. என்னால் யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், மன்னிச்சிக்கோங்க.
மாமியார் வந்து என்னை திட்டினாங்க. என்ன தான் நீ கோவமாக இருந்தாலும் இந்த ஒரு நாளில் நீ வந்து அவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நீ அவனுக்கு கால் பண்ணி பேசு, அதுக்கப்புறம் நீங்கள் கோவமாக இருந்துக்கோங்க, என்னவோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முதல்ல வந்து வீடியோ கால் பண்ணேன். அவங்கக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க வந்து நீ போய் தண்ணி குடின்னு சொன்னதுக்கப்புறம் தான் தண்ணி குடிச்சிட்டு விரதத்தை வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வீடியோ கால் பண்ணேன், அவங்க எடுக்கலை. நார்மல் கால் பண்ணிகிட்ருந்தேன். நார்மல் கால் பண்ண பண்ண ஒரு மூணு வாட்டி பண்ணியிருப்பேன், எடுக்கலை. ஏன்னா அவங்க ஒர்க்கில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. நான் நேற்று அழுது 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 எனக்கு அந்த டே முழுக்க அழுகவாக தான் போச்சு. என்னால் சுத்தமாக முடியல. நிறைய பேர் லைவ்லேயும் நேற்று லைவ்லேயும் ஒரு அக்கா வந்து அழுவக்கூடாதுன்னு தானே சொன்னேன், நீ ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னவோ தெரியல, அந்த டைம்க்கு வந்து நான் எவ்வளவோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட அதை ஃபேக்காக நடிக்கிறதுக்கு என்னால் அதை முடிய மாட்டேங்குது. அதனால தான் நான் என் என் மனசில் என்ன இருந்துச்சோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அவங்க மேலேயும் தப்பில்லை சொல்ல முடியாது. அவங்க அங்கே இதே சுச்சுவேஷன் தான் அவங்களும் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை புரிஞ்சிக்காமல் நானும் சில டைம் அவரை கோவப்படுத்தியிருக்கேன். ஆனால் வீடியோ கால் எடுத்த உடனே நான் வந்து தலையில் முக்காடு போட்டு அவருக்கு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின உடனே அவர் வந்து கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டு, என் மேலே கோவமாக இருக்கியா, ஏன் இந்த மாதிரி கோவமாக என்கிட்ட பேச மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின உடனே எனக்கு என்னன்னு தெரியல, போன வருஷம் ஃபுல்லாக நாங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், இந்த வருஷம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே எனக்கு ரொம்ப அழுகை வந்துடுச்சு. தேம்பி தேம்பி அழுந்துட்டு தான் இருந்தேன். அவர் என்ன அழுகிறத பார்த்துட்டு, இன்னைக்கு கூட நீ அழுவுறியா, ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசினார். ஃபீல் பண்ணிவிட்டு, நீ என்னை மட்டும் புரிஞ்சிக்க மாட்டேன்ற, உன் இடத்துல இருந்து மட்டும் தான் நீ பார்க்குற, நான் இங்கே என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு மட்டும் அங்கே இருக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேசின்னு இருந்தா, நீ என்னவோ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அவங்க சொல்கிறத எதுவுமே காதில் வாங்காமல் நான் பாட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு தான் இருந்தேன். சுத்தமாக சொல்கிறேன், என்னால் அவரை பார்த்த உடனே அழுக இன்னும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. அவர்கிட்ட பேசின வரைக்கும் முழுக்க முழுக்க நான் அழுதுகிட்டு தான் இருந்தேன். அவங்கக்கிட்ட நான் வந்து பேசும்போது கூட அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வேலை பார்த்துட்டு இருந்தார். வேலை டைமில் வந்து ஃபோன் அலோடு கிடையாது. பட் இருந்தாலும் அவர் எனக்காக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து வீடியோ காலில் பேசி, நான் அழுதுட்டு இருக்கும்போது அழுவாத, இன்னைக்கு நாள் கூட நீ அழுவுற, தயவு செஞ்சு அழுவாத, நான் என்ன பண்ணிட்டோம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் இன்னும் அதிகமாக தான் அழுக வந்துச்சு எனக்கு. நான் சொன்னேன், நீ என்ன பண்ணணும்னு நான் நான் என்ன கேட்காத, நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அழுதுகிட்டே இருந்தேன். அழுகாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு மூஞ்சி வந்து ரொம்ப ஒரு மாதிரி மாறிடுச்சு. என்ன அப்படி அவங்க பார்த்த உடனே எனக்கே அது என்னவோ ஒரு மாதிரியாக ஆன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், பேசிகிட்டே இருக்கும்போதே வந்து வீடியோ கால் வந்து கட் பண்ணிட்டேன். நீங்களே பாருங்கள் அவங்களோட ஃபேஸ் எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தார். அதுக்கப்புறம் நான் அழுக ஆரம்பிக்க உடனே அவரும் வந்து ஒரு மாதிரியே ஆன உடனே என்னால் அதை இது பண்ணிக்க முடியல, அதனால் கட் பண்ணிட்டேன் அதோட.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜவ்வரிசி, சீனி, அதுக்கப்புறம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் தயிர் போடுறாங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அம்பிலா நான் வச்சு
ନା ଫ୍ରିଜରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରଖ, ଆଉ ରହିବନି ଆଡ଼େ ସେ ସେତିକି ଘଣ୍ଟା।
அதுதான் நம்ம வந்து சாப்பிட போகிறோம்.
ଆକୁ ଆଗ ଫ୍ରିଜରେ ରଖ।
ம் பெருசாக கூட இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட. இது வந்து கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும்.
ସରିନି।
சாமி பிரசாதம் சாப்பிட்டுட்டு பண்ணோம்.
ଆଉ ପାଣି
எனக்கு முழுக்க முழுக்க அழுகையாலே இந்த டே வந்து தொடங்குது. அவர் மேலே செம்ம கோவமாக இருந்தேன். மாமியார் வந்து சொல்லியிருந்திருப்பேன், வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு வந்து தலையில் முக்காடு போட்டு காலை தொட்டு கும்பிடணும். பட் வீடியோ கால்லேயே அந்த மாதிரி இது பண்ணிட்டேன்.
ଖାଇ ଦେଇକି ମୁଁ ଯାଉଛି।
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது.
ଶାଗୁଟା ବଢ଼ିଆ ଶାଗୁଟା ନା।
ம் நான் சாப்பிட போகிறேன். இதுதான் சாப்பிட்டு உயிர் இன்னைக்கு முழுக்க முழுக்க இருக்கணும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் எப்படி போடுறதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த மாதிரி டப்பாலாம் இருக்கும். அதை வந்து நான் இந்த இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து போடுவேன். அதுவும் இங்கே பாருங்கள், ஒரு ஹீரோ. ம் உக்ரமாக இருக்காராம், உக்ரமாக. முஜா பாரு. ஆ ஆ ஹாய் சொல்லு. கையில் பாருங்க, என் ஹஸ்பண்ட் கொடுத்து விட்டுருந்தாங்க, பேண்ட் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் போட்டுக்கிட்டு என்ன மினுக்கு மினுக்குதுன்னு பாருங்க.
ହାଇ ସୋଲେ।
நான் ஹாய் சொல்லிட்டேன்ப்பா.
ହାଇ ସୋଲେ ନା ଭାଇ ପୋଲି।
என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க. இப்போ வந்து அவ்வளோதான் போட்டுப்போம். அந்த ப்ரெஷ் மூலமாக நம்ம எப்போ நார்மலாக போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் போடுவோம், அவ்வளோதான்.
ହେଲା। ଏ ସୁନ୍ଦର ସୁନ୍ଦରୀ ବୁଲିଗଲୁ, ପଛଆଡ଼େ ବୁଲିଗଲୁ, ଏବାର ବୁଲିବ, ଏବାର ଫାଳ ଦିଆ ହେଇନି ଟି। ହଁ, ଅଲଗା ହେଲା।
அந்த பக்கம் போடலன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படின்றான்.
ବୁଲି ବୁଲି ଏବାଗିଆ ଏବାଗିଆ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.